ஓம் நம சிவாய. அகோரமூர்த்தி சுவாமிகள் அவர்கள் நமக்கு அருளிய மறுபிறவி மறுபிறவி பற்றிய நம்முடைய கேள்விகளில் ஒரு கருத்தாக, கேள்விக்கு அவர் அளித்த பதிலாக, நாம் இப்பொழுது சிவபெருமானுடைய வாழ்விடமாக நாம் கருதக்கூடிய இடம் திருக்கயிலை. அவரிடத்திலே சிவபெருமான் திருக்கயிலையை வாழ்விடமாக கொண்டவர் என்று கூறுகிறோம். நாம் எல்லோரும் திருக்கயிலையிலே சிலரும் அந்த திருக்கயிலைக்கு யாத்திரைகள் செய்கிறோம். அதுதான் சிவபெருமானுடைய திருத்தலம், அவர் இருக்கின்ற இருப்பிடமாக கருதப்படுகிறது. இதில் தங்களுடைய கருத்து என்று என்னவென்று கேட்ட பொழுது, கலியுகத்தில் சிவபெருமான் இப்பொழுது திருக்கயிலையை வாழ்விடமாக கொண்டிருக்கிறார். துவாபர யுகமும் கலியுகமும் சந்திக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தமிழகத்தின் தெற்கு கோடியில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் என்று சொல்வார்கள், தற்பொழுது அழைப்பார்கள். அந்த வேதாரண்யம் பழங்காலத்திலே, அதாவது கலியுகமும் துவாரயுகமும் உருவாகக்கூடிய துவார துவாபர யுகத்தின் முடிவிலும் கலியுகத்தின் ஆரம்ப காலம், அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த வேதாரண்யம் என்பது திருமறைக்காடு என்ற திரு திருநாம திருப்பெயரோடும், அங்கு சிவபெருமான் திருமறைக்காடார் என்ற திருநாமத்தோடும், அன்னை பராசக்தியானவள் வேதநாயகி என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது அந்த திருத்தலத்திலே வேதாரண்யேஸ்வரர் என்றும் வேத வேதநாயகி என்றும் அன்னை பராசக்தி வழ வழங்கப்படுகிறார். இந்த வழிப வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த திருத்தலமானது அந்த கலியுகமும் துவாபர யுகமும் சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் சிவபெருமான் தன்னுடைய வாழ்விடமாக கொண்டிருந்தது தற்போது போ பார்க்கக்கூடிய வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய திருமறைக்காடு என்று அழைப்பார்கள். அந்த இடத்திலேதான் சிவபெருமான் தன் அன்னை பராசக்தியோடு வாழ்ந்ததாகவும், அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே இன்று வேதங்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் சொல்லுவோம் தமிழ், அதாவது இந்து மதத்திலே ரிக், யசூர், சாமம், அதர்வன என்று நான்கு வேதங்கள் இருக்கிறது. அந்த நான்கு வேதங்களும் மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட வழிகாட்டக்கூடிய ஆத்மாக்கள் தான் அந்த நான்கு வேதங்களாக வாழ்ந்தது. அந்த நான்கு வேதங்களும் மனித வடிவெடுத்து உருவெடுத்து அந்த திருமறைக்காடு என்று சொல்லப்பட்ட இன்று வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய வேதாரண்யேஸ்வரர் திருமறைக்காடார் திரு திருவாலயத்திலே சிவபெருமானை நான்கு வேதங்களும் மனித உருவெடுத்து சிவபெருமானை பூஜித்து வந்த காலகட்டம்தான் அந்த காலகட்டம். அப்படி இருந்த காலகட்டத்தில் கலியுகமும் துவாபர யுகமும் கலியுகம் தொடங்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அடுத்து கலியுகம் தொடரப்போகிறது. மனிதர்கள் தங்களுடைய அரக்க குணத்திலே அதிகரித்து வருகிறார்கள். ஆகவே சிவபெருமானிடத்திலே அந்த நான்கு வேதங்களும் மனிதனாக வழிபட்ட நான்கு வேதங்களும் இறைவன் சிவபெருமானிடத்திலே விண்ணப்பம் செய்கிறார்கள். தாங்கள் திருக்கயிலையிலே வாழ்விடமாக கொண்டு தாங்கள் அங்கே சென்று விட வேண்டும், இங்கு இருக்க வேண்டாம், இது உசிதமல்ல என்று அந்த நான்கு வேதங்களும் சிவபெருமானிடத்திலே மன்றாடுகிறது. அதை மனமுவந்து ஏற்ற சிவபெருமான் தன்னுடைய வாழ்விடமாக கொண்டிருந்த திருமறைக்காட்டிலிருந்து திருக்கயிலை சென்றதாக அருளுகிறார். அப்பொழுது நடந்த ஒரு சம்பவம் சம்பவமாக கேரள மாநிலத்திலே இப்பொழுது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த மகாபலி என்ற ஒரு மிகப்பெரிய மன்னர் வாழ்ந்து வந்தார். பக்தி நெறிகளில் வாழ்ந்தவர். அப்படி வாழ்ந்த மகாபலி இறைவனுடைய திருவடிகளை அடைந்தார் என்றும், அவருக்கு முற்பிறவி ஒன்று என்று இருந்தது. சிவபெருமான் அந்த திருமறை காட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது வேதங்கள் இரவு இரவு நேரத்திலே திருமறைக்காடாரை தன்னுடைய இல்ல இல்லமாகிய கருவறையிலே அமர்த்தி அமர்த்திவிட்டு வேதங்கள் பக்கத்தில் உள்ள ஒரு அறைகளில் தங்க சென்று விடுவார்கள். மனித உருவெடுத்த வேதங்கள் அப்படி சென்று சென்று கொண்டிருந்த பொழுது கருவறையிலே நெய் தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். ஒரு நாள் அந்த நெய் தீபமானது அணைகின்ற பக்குவத்துக்கு சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு எலி ஒன்று கருவறைக்குள்ளே நுழைந்து அந்த நெய்யை குடிக்கும் ஆசையோடு செல்கிறது. அப்படி குடிக்க சென்ற நெய்யை குடிக்க சென்ற எலியானது அந்த தீபத்தினுடைய திரியை சரி சிறிது தன் வாயினால் கடித்து இழுத்த பொழுது உஷ்ணம் தாங்காமல் அதை விட்டுவிட்டு எலியானது விலகி விடுகிறது. அணைந்து செல்லக்கூடிய இடத்தில் நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த தீபம் மீண்டும் சுடர்விட்டு எரிய ஆரம்பித்து விடுகிறது. தனக்கு தெரிந்தோ தெரியாமலோ மகாபலியின் முன்பிறவியான அந்த எலியானது கருவறை இருட்டாகுவதற்கு முன்பாக அந்த அறைக்கு, இறைவனுடைய அறைக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய பணியை அந்த எலி செய்தது. அப்படி செய்ததன் விளைவாக பிற்காலத்திலே அந்த எலியினுடைய மறுபிறவிதான் மகாபலி சக்கரவர்த்தியாக வாழ்ந்து இறைவனுடைய திருவடிகளை அடைந்தார் என்றும், யார் ஒருவர் சிவபெருமானுடையவாக இருந்தால் எந்த திருத்தலமாக இருந்தாலும் அந்த திருத்தலத்தில் யார் ஒருவர் வெளிச்சம் கொடுக்க எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் திரியும் வழங்குகிறார்களோ அவர்களுடைய குடும்பம் வெளிச்சமாகவும், இறைவனுடைய திருத்தலம் வெளிச்சமாகும் பொழுது அதற்கு யார் எண்ணெய் வழங்கினார்களோ அவர்களுடைய குடும்பமும் வெளிச்சமடையும் என்றும், அவர்கள் இறைவனுடைய திருவடியை அடைய பிறவி பயனை அறுப்பதற்கு அதுவும் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கும். ஆக கலியுகத்தின் பின்புதான் இன்று திருக்கயிலையிலே சிவபெருமானுடைய வாழ்விடமாக கொண்டிருப்பதாகவும், கலியுகத்து ஆரம்பிப்பதற்கு முன்பாக சிவபெருமானுடைய திருத்தலமாக வாழ்விடமாக கொண்டிருந்தது இப்பொழுது வேதாரண்யம் என்று அழைக்கக்கூடிய திருமறைக்காடு, திருமறைக்காடார் என்றும் அன்னை வேதநாயகி அன்னையும் வாழ்ந்த அந்த இடமே சிவனுடைய தலமாக திருத்தலமாக இருந்தது என்றும் நமக்கு கூறி அருளினார். மீண்டும் பல செய்திகளை பற்றி மீண்டும் எதிர்வருகின்ற பதிவுகளில் காண்போம். ஓம் நம சிவாய.